பாம்பு கனவில் வந்தா இது நிச்சயமா நடக்குங்க. கனவுகளே வாழ்க்கை இல்லை, கனவுகள் இல்லாமல் வாழ்க்கையும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பிறந்த சில நாட்களான பச்சிளம் குழந்தைகள் கூட கனவுகள் காண்பது உண்டு. அவர்கள் தூக்கத்துல புன்னகைப்பதையும் மகிழ்ச்சியோடு விழித்துக் கொள்வதையும் நாம் பார்த்து இருக்கிறோம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தூக்கத்தில் கனவு வருவது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். அதே போல காணும் கனவுகளுக்கு பலன்கள் உண்டு எனும் நம்பிக்கை நீண்ட நெடுங்காலமாகவே இருந்து வருதுங்க. ஒரு ஜாதகருக்கு ராகு திசை இல்லைன்னா ராகு புத்தி நடைபெற்றா அவங்களோட கனவுல பாம்பு வரும். இதனால ராகு கேது உரிய பரிகாரங்களை முறையா முழுமையா உடனடியாகவும் செய்யறது நல்லது. ஏழரை சனி நடைபெற்றால் பாம்பு கனவுல வரும் என்பதெல்லாம் அனைவரும் பொருந்தாது. ஏழரை சனி நடந்தால் மனம் அவஸ்தைப்படும். அதனால் நல்ல தூக்கம் இருக்காது. பாம்பு கனவில் வருது அப்படின்னா ஒன்று, இது நாள் வரை குலதெய்வ வழிபாடு செய்ய தவறி இருந்தாலோ அல்லது இடையில் நிறுத்தி இருந்தால் குலதெய்வம் பாம்பு வடிவில் வந்து இப்படி அடிக்கடி உங்களுக்கு உணர்த்தும். அந்த பிரார்த்தனையை நீங்க உடனடியா நிறைவேற்ற வேண்டும். குலதெய்வம் தெரியாதவங்க சைவர்கள் சிவன் கோவிலுக்கு சென்றும் வைணவர்கள் பெருமாள் கோவிலுக்கு சென்றும் வழிபாடு செய்துவிட்டு வந்தால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் பாம்பு நம்மோட கனவுல வந்தா எப்படி வந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நம்மள எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு முறையாவது பாம்பு கனவுல வருவது அப்படின்னு பார்த்திருப்போம். பலருக்கும் அடிக்கடி கனவுல வந்து தொல்லை கொடுக்கும். பலருக்கு பாம்பு என்றால் குலையே நடுங்கும். எந்த ஒரு எச்சரிக்கையும் இல்லாமல் அது எப்போது வேண்டுமானாலும் தாக்கும். அதனால பாம்பை கண்டா படையே நடுங்கும்னு சொல்லுவாங்க. பாம்புகள் பயத்தை ஏற்படுத்தும் வகையில இருந்தா போதிலும் கனவுல வரும் பாம்புகள் பொதுவா சிக்கலாக ஒன்றாகவே இருக்குதுங்க. அதை பத்தி தான் நம்ம விரிவா தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். நீங்க இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய ஆல் பெல்ஸ் மூலியம் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள பார்க்கலாம் வாங்க. பொதுவாகவே பாம்பை கனவுல காண்பது அப்படிங்கிறது உங்களோட நெருங்கிய நண்பர்கள் மூலமா பொருள் இழப்போ இல்லைன்னா உங்க நண்பர்களின் மன கஷ்டம் ஏற்படலாம். வீட்டில் பாம்பு வளர்ப்பது போல கனவு கண்டீங்கன்னா உறவினர்கள் சில சங்கடங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. உங்க தலையில பாம்பு அமர்ந்து இருப்பது போல கனவு கண்டா மாற்றமான சூழல் உண்டாகும் அப்படிங்கிறதையும், மாற்றத்தை சரியான முறையில பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில நீங்க முன்னேறுங்க. பாம்பு உங்களுக்கு முத்தமிடுவது போல கனவு கண்டா எதிரிகள்னால சில மாற்றமான சூழல் உண்டாகுங்க. பாம்பு கனவுல விஷத்தை கொட்டி கொண்டிருப்பது போல கனவு கண்டா தொழில் சார்ந்த செயல்பாடுகள்ல இருந்து வந்த இன்னல்கள் நீங்கி சுபிட்சம் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதுங்க.
பாம்பு பால் குடிப்பதை போல கனவு கண்டீங்கன்னா எதிரிகள் எதிர்ப்புகள் குறையும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது. பாம்பு சீறுவதை போல கனவு கண்டா செய்யும் காரியங்கள்ல கவனம் வேண்டும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. பல பாம்புகள் உங்களை சூழ்ந்து கொண்டு இருப்பது போல கனவு கண்டா சில தடைகள்னால கால தாமதம் நேரிடலாம் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. மலைப்பாம்பு உங்கள் உடலை சுற்றி விழுங்குவது போல கனவு கண்டா உங்களுக்கு வரவிருந்த பெரிய ஆபத்து விலகிவிட்டது அப்படிங்கிறது பொருளுங்க. பாம்பு மேலிருந்து கீழே விழுவது போல கனவு கண்டா பணம் விரயம் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. மலை பாம்பை கனவுல கண்டா தொல்லைகள் மற்றும் பிணிகள் நம்மை பிடித்து இருக்கும் தரித்திரங்கள் அனைத்துமே நீங்கும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. பாம்பு இறந்து கிடப்பதை போல கனவு கண்டா துக்க செய்தி உங்களை நாடி வரும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. பாம்பு உங்களை கண்டு பயந்து ஓடுவது போல கனவு கண்டா உங்களுக்கு வரவிருந்த ஆபத்து விலகிவிட்டதாக அர்த்தங்க. பாம்பு உங்க முன்னாடி படம் எடுத்து ஆடுவது போல கனவு கண்டா வாழ்க்கையில புதிய மாற்றங்கள் உண்டாகும். நீங்க நடந்து சென்று கொண்டிருக்கிறீங்க அப்படின்னா திடீர்னு பாம்பு உங்களை விரட்டி வந்து கடிக்கிறது போல கனவு கண்டா கஷ்டங்கள் உங்களை விட்டு அகலும் அப்படிங்கிறது அர்த்தங்க. நெடுங்காலமாக தீராத கடன் தொல்லையினால அவதிப்பட்டு வர்றவங்களுக்கு அது உடனடியாக தீரும், தனலாபம் உண்டாகும், துன்பங்கள் விலகும், எதிர்ப்புகளால் ஏற்படும் இன்னல்கள் நீங்கும், சுபிட்சம் உண்டாகும் அப்படிங்கிறது அர்த்தங்க. இதே திருமணம் ஆகாதவங்களுக்கு பாம்பு கடித்து ரத்தம் வர மாதிரி கனவு கண்டா மிக விரைவில் உங்களுக்கு திருமணம் நடைபெறும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதுங்க. நீங்க பாம்பு புற்ற கனவுல கண்டீங்கன்னா புதிய முதலீடுகள் சார்ந்த செயல்பாடுகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத அறிவுறுத்துறதா இந்த கனவு. அதே ஒற்றை நல்ல பாம்பை நீங்க கனவுல பார்த்தீங்க அப்படின்னா விரோதிகள்னால தொல்லைகள் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. பாம்பு கனவுல தரையில கொத்தினா ஒருவரை பிடித்திருந்த தோஷமும் திருஷ்டியாகவே வெளியேறி ஐஸ்வர்யம் சேரும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. பாம்பு வீட்டுக்குள்ள வந்து விட்டு மீண்டும் வெளியில போவதை போல கனவு கண்டா குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிறத உணர்த்துது. பாம்பு உங்க தலைக்கு மேல குடைப்பிடிப்பது போல கனவு கண்டா அலுவலகத்துல பதவி உயர்வு கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தங்க. இதே தனியா ஊர்ந்து செல்லும் பாம்பை நீங்க கனவுல கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு விரோதிகள்னால தொல்லைகள் உண்டாகும், அதனால நீங்க கவனமா இருக்கணும்னு அர்த்தம். இரட்டை பாம்புகள் நீங்க கனவுல கண்டா உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். பாம்பை நீங்க கொல்வதாக கனவு கண்டா விரோதிகள்னால உங்களுக்கு ஏற்பட்ட தொல்லைகள் அனைத்தும் விலகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. பாம்பு உங்களை துரத்தி கொண்டு வருவது போல கனவு கண்டா புதிய முயற்சிகள்ல கொஞ்சம் கவனத்தோட நீங்க செயல்படணும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது. உங்க காலை சுற்றி பாம்பு பின்னி கொள்வது போலவும் காலை சுற்றுவது போலவும் கனவு கண்டா உங்களை சனி பிடிக்க போகுதுன்னு அர்த்தங்க. இதே உங்களை பாம்பு கடித்து ரத்தம் வருவது போல கனவு கண்டீங்கன்னா உங்களை பிடித்த சனி நீங்கி விட்டதுன்னு அர்த்தம். உங்களோட கழுத்துல பாம்பு மாலையா விழுவது போல கனவு கண்டீங்கன்னா நீங்க விரைவில் பணக்காரராக போறீங்கன்னா அர்த்தம். சின்ன பாம்பை நீங்க கனவுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்க இருக்கும் ஒரு சங்கடமான விஷயத்தையோ இல்லைன்னா உங்களுக்கு நடக்க இருக்கும் ஒரு பிரச்சனைய நீங்க குறைவாக மதிப்பிடுறீங்க அப்படின்னு அர்த்தங்க. இந்த நேரத்துல எந்த ஒரு விஷயத்தையும் மிகவும் கவனமா நீங்க இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஒன்றுக்கு இரண்டு முறை ஆராய்ந்து செயல்படணும் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தம். புதிதா திருமணமானவங்களுக்கு பாம்புகள் பின்னி பிணைவது போல கனவு கண்டா உங்க வீட்டுல சுப காரியங்கள் நடக்க போவதாக அர்த்தங்க. புது வாரிசு உண்டாவதற்கான அறிகுறிகளாக கூட இருக்கலாம். அதனால நீங்க பயம் கொள்ள தேவையில்லை. விரைவில் நல்ல காரியங்கள் நடக்கும். பாம்பு உங்க மீது ஏறி செல்வது போல கனவு கண்டா நீங்க செய்யும் வேலையில அலுவலகத்துல பதவி உயர்வு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். நீங்க பாம்புகளோட ஓடி பிடித்து விளையாடுவது போல கனவு கண்டா மாற்றமான சூழல்னால சாதகமான பலன்கள் உண்டாகும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதுதான் இந்த கனவு. கருநாக பாம்பு உங்களை துரத்துற மாதிரி கனவு கண்டீங்கனாலோ அது நல்லதா, அதனால செய்யும் செயல்கள்ல தன்மை அறிந்து நீங்க செயல்படுவது தான் நல்லது. பாம்பு தோல் உரிப்பது போல கனவு கண்டீங்கன்னா உடன் இருக்கிறவங்களை பற்றிய புரிதல் உண்டாகுங்க. இரண்டு பாம்புகள் பிணைந்து இருப்பது போல கனவு கண்டா புதிய வாய்ப்புகள் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. கோவில்ல உள்ள கிணற்றுல பாம்பு இருப்பது போல கனவு கண்டீங்கன்னா ஆன்மீகம் தொடர்பான செயல்பாடுகள்ல மேன்மையான சூழல் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. பாம்புகள் உங்களை விரட்டுவதாக நீங்க கனவு கண்டா உங்களுக்கு வறுமை உண்டாகும் அப்படின்னு குறிக்கக்கூடியது. பாம்பு செடி கொடிகள்ல இருப்பது போல கனவு கண்டா குடும்பத்துல சந்தோஷம் இருக்காது. இதனால கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் உங்களுக்கு வரலாங்க. வெள்ளை நாகத்தையும் உங்கள் கனவுல கண்டீங்கன்னா எந்தவித புது முயற்சிகள் மேற்கொள்ளும் போதும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுங்கன்னு அர்த்தங்க. குட்டி பாம்புகளை நீங்க கனவுல கண்டா நம்ம எதிரிகளை குறைத்து மதிப்பிடக்கூடாது. அவங்கள புறக்கணித்தா என்றாவது நமக்கு அச்சுறுத்தலாக மாறுவார்கள் அப்படின்னு அர்த்தங்க. இந்த மாதிரி உங்களுக்கும் கனவுகள் வந்துருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க.
நன்றி. வீடியோ தொடர்ந்து பாருங்கள். டைம் தெரியல அப்படின்னா நோ டைம் அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படின்னு சொல்கிறேங்க. இப்போ நம்ம கண்ட கனவுக்கான எந்த நேரத்தில் எவ்வளவு நாட்களில் கனவு பலிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் இது வந்து சாயங்கால நேரத்தில் தான் சொல்கிறேன். சாயங்காலம் 6 மணிலேருந்து ஒரு 8 மணிக்குள்ளே நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆகுங்க அது வந்து பலிக்கிறதுக்கு. அதே 8 மணிலேருந்து ஒரு 10 மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக பலிக்குங்க. அதே நைட்டு வந்து தூங்கும்போது நீங்கள் 10 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு ஒரு மாதத்துக்குள்ளே பலிக்குங்க. 1 மணியிலிருந்து விடிய காலை 3 மணி, அந்த 3 மணிக்குள்ளே கண்ட கனவு வந்து பார்த்தீங்கன்னா 10 நாட்களில் பலிக்குங்க. இதுவே வந்து இந்த 3 மணியிலேருந்து காலை 6 மணிக்குள்ளே கனவு வந்துச்சுன்னா அது வந்து உடனே பளிச்சிருங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளதாக வந்து கனவு பஞ்சாங்க சாஸ்திரமே வந்து சொல்லுதுங்க. கனவுகளுக்கு கூட நேரமும் காலமும் உண்டு அப்படிங்கிறத நமக்கு நடக்கும்போது நம்ம அதை உணர்ந்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பகல் கனவு அப்படிங்கிறது பலிக்காது. ஆனால் ஒரு சிலருக்கு பகல் கனவு பலிக்கும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆழ்நிலை தூக்கத்தில் இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தன்னை மறந்து ஒரு ஆழ்நிலை தூக்கத்தில் நம்ம இருக்கும்போது நம்ம காணக்கூடிய கனவு அப்படிங்கிறது அது பகல் நேரமாக இருந்தாலும் பலிக்கிறதுக்கு காரணம் வந்து அதுதாங்க. நன்றி.